அந்த கீழே அந்த ஊக்க மாட்டு தான் உங்களுக்கு சிரமமாக இருந்திருக்கும் அந்த கவத்தை கட்டி விட்டுற வேண்டி தானே சும்மா தூக்குறது போதுங்க நம்ம வெயிட்டே தூக்க போகிறாங்க கொஞ்சம் தூக்குறது வெயிட்டு கீழே ஒட்டுறது தானே இந்த கப்பா போர் அடி ஆ கருண சுத்தி வந்து பாரு வர வர இந்த பக்கம் தன சொல்லுடா சொல்லுப்பா சுத்தமா இருக்குப்பா இந்த கப்பா கீழ வெக்கறப்ப வெக்கின முன்னடியே ஒரு இந்த திரிலே மண்ணை போட்டு தெள்ள சே திரील கால் வைக்கப் போறே அந்த மண்ணுமேலே வெச்சு சொல்ற சே வெச்சு சொல்றா போரவா கப்பாதுவமா சொல்றா இது ஏதோ ரெஞ்சி வரது இது ஏதோ